கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் அதிமுக பிரமுகர் அரிவாளால் வெட்டப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நீலகிரி மாவட்டம் தேனாடு பகுதியைச் சேர்ந்த சிவக்குமார் சமீபத்தில் அதிமுகவில் இணைந்த நிலையில் காரில் கோத்தகிரியிலிருந்து மேட்டுப்பாளையத்திற்கு சென்றுள்ளார். மேட்டுப்பாளையம் அன்னூர் சாலையில் முதியோர் இல்லம் அருகே காரை நிறுத்தி சிறுநீர் கழிக்க சென்றபோது புதரில் மறைந்திருந்த 4 பேர் கொண்ட கும்பல் சிவக்குமாரை உடல் பகுதிகளில் அரிவாளால் வெட்டிவிட்டு தப்பி சென்றதாக தெரிகிறது. படுகாயமடைந்த சிவக்குமாரை போலீசார் மீட்டு கோவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி பின்னர் தனியார் மருத்துவமனையில் மேல் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த தாக்குதல் சம்பவம் குறித்து காரமடை போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
1,26,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advtthanthitv@dttv.in.